உனக்கான நல்ல நேரத்தை வகுத்து இப்பொழுது உனக்கான உதவியை செய்வதற்கு உன் கருப்பன் அவன் உன்னை தேடி வந்து விட்டான். உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடத்தில் நிலையாக வைத்துக்கொண்டு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, என்னை நினைத்து இங்கு அரு பரிதாபப்படுவதற்கு கூட ஆளே இல்லையே என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே இப்பொழுது உன் இரத்த உறவான ஆன்மாவை பற்றி தான் சொல்ல வந்திருக்கின்றேன். அவர் அடுத்தது உனக்கு இதைத்தான் செய்ய போகிறார். நீயோ நினைத்தாய், என் தடங்கல்கள் மட்டும்தான் அதிகமாகி கொண்டிருக்கின்றது, எனக்கு சதா நேரமும் கெடுதல்கள் மட்டும்தான் நிலைவித்து கொண்டிருக்கின்றது, இதை தடுப்பதற்கு யாருமே இல்லையே, என்னை எனக்கான விஷயத்திலிருந்து காப்பாற்றி கொள்வதற்கு கூட ஆளே இல்லையே என்றுதானே உன் மனம் வருந்திக் கொண்டிருந்தாய். உன் வருத்தங்கள் தேவையில்லாதது, உனக்கான வெற்றி தேவையில்லாதது என்று யார் சொன்னாலும் சரி, அத்தனையும் தாண்டி உனக்கு உன் இரத்த உறவான ஆன்மாதான் உன் வெற்றியின் தருணத்தை முடிவு செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். நீயோ நினைத்தாயல்லவா, நான் போவதற்கு முன்னதாகவே என் தடைகள் மட்டும்தான் அங்கே சென்று கொண்டு இருக்கின்றது, எனக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, நான் என்னதான் செய்ய போகிறேன் ஐயனே கருப்பனே என்று நீ என்னிடம் முறையிட்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல் கண் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்தாய். உன் மனதின் வருத்தங்கள் நான் புரியாமல் இல்லை, உன் வெற்றியின் தருணங்கள் நான் புரியாமல் இல்லை. ஆனால் அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையின் இதைத்தான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் அதற்கான பணிகளை நான் தொடங்கிவிட்டேன் என்று சொல்லும் போதெல்லாம் நீ நம்ப மறுத்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது உனக்கே உன்னிடம் சொல்லாமலே உன் இரத்த உறவான ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு இருக்கும் போது உன் தடைகள் எல்லாம் தானாகத்தான் அகலப் போகிறது. இந்த கருப்பன் இருக்கும் போது கவலை எதற்கு என்பதற்கு என்ப உன் மனதில் உள்ளதை நான் தெளிய வைப்பதற்கும் உனக்கான வெற்றியை தருவதற்கும் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடக்கப் போகும் நல்லதை உனக்கு நன்மையாக்க வந்திருக்கும் போது நீ வேறு எதையும் பற்றி யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை படிநிலைகளில் ஏறும் போதெல்லாம் சுற்றி நின்று கொண்டு என்னை ஊற்றிவிட்டு உன்னை எப்படியாவது தள்ளிவிட வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்துணை சூழ்நிலையிலிருந்தும் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் ஐயனே நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதின் வருத்தங்களை காணாமல் போகச் செய்து உன் ஏக்கத்தை தீர்த்து வைத்து உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் என்ன நினைத்து கொண்டாயோ அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உன் நல்லதை நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும் போது உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் யோசிக்கவே செய்யாதே.
என் பிள்ளையே, எதை தர வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அதை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். வருவது வரட்டும், எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வதற்குத்தானே என்னைய நான் அவன் எனக்கு மனதைரியத்தையும் உறுதியும் தந்திருக்கின்றான். அதன் பிறகு நான் எப்பொழுதுமே நிலை தடுமாறப் போவதே இல்லை என்று மனதிற்குள் தீர்க்கமான நம்பிக்கையை கொள். என் மீது நம்பிக்கை இழந்துவிட்டேன் என்று சொல்லிவிட வேண்டாம். அந்த நேரத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் உனக்கான வெற்றியின் தருணத்தையும் உதவியும் செய்து தருவதற்கு இந்த கருப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனம் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே, உன் மனம் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்து கொண்டாலும் சரி, உனக்கு நல்லதொரு தீர்வை சொல்வதற்கு இந்த ஐயனே கருப்பனே நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கு வெற்றியை மட்டும்தான் வெகுமதியாக தருவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வெற்றி என்பது இங்கு உறுதியாக்கப்பட்டு விட்ட பிறகும் நீ யாரை நினைத்து இங்கு கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? யாரை நினைத்து பதற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் பயமும் அச்சமும் உன்னை விட்டு தூர போகும் நிலையில் இருந்தால்தான் உன் வெற்றி உன்னை தேடி தானாக வரும். உனக்கான நல்லதை தருவதற்கு இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் கண்ணீரை பற்றி எல்லாம் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் மன வருத்தங்கள் எல்லாம் இப்பொழுது காணாமல் போய் உன் ஏக்கத்திற்கான தீர்வை சொல்வதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, நடக்க இருக்கும் விஷயத்தை தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் நிலையை எட்டியிருக்கும் போது உன் வெற்றிக்கான தருணத்தில் நான் உனக்கான மாற்றத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதற்காகத்தான் உன் இரத்த உறவான அந்த ஆன்மாவும் இப்பொழுது உனக்கான வேலையில் மும்மரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் என் பிள்ளைகளுக்கான நல்லதை செய்வதற்குத்தான் நான் இந்த கருப்பன் உன்னை தேடி வருவேனே தவிர உன்னை ஏமாற்றும் எண்ணமும் கைவிடும் எண்ணமும் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக இந்த ஐயனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எந்த விஷயத்திலாவது உனக்கான வெற்றியை தருவதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதே இல்லை. உனக்கு ஒவ்வொரு காரியத்திலும் நான் எப்படி செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று வழிமுறைகளை சொல்லிவிட்ட பிறகும் நீ ஏன் செல்வதற்கு இங்கு பயம் கொண்டு இருக்கின்றாய்? அதனால்தான் உனக்கு முன்னால் சென்று உன் இரத்த உறவான ஆன்மாவும் உன் தடகைகளையும் உன் கிரகங்களையும் சரி செய்துவிட்டு உன் வெற்றிக்கான பயணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, எந்த நிலையாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதை தீர்மானிக்கும் சக்தியாகத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனை உறவுகள் சூழ்ந்து கொண்டு இருக்கும் போதிலும் நீ உனக்கானவரை தேடிக்கொண்டு தானே அங்கு சென்று கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் ஏன் சற்றும் மனம் தளருகிறாய்? உன்னை இந்த நிலைமையில் பார்ப்பதற்கா நான் இங்கு ஓடி ஓடி உழைத்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் நிலையை தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் கட்டத்தை எட்டி இருக்கும் போது வெற்றியின் தருணத்தை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியின் தருணத்தை மகிழ்வாக வரவேற்கவும் நீ தயாராக இரு. நான் உனக்காகவே உன்னிலிருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்துவதோடு மட்டுமல்ல, அதை மகிழ்விக்கவும் வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எத்தனை சொந்தங்களும் பந்தங்களும் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் நீ நன்றாக இருக்கும் போதுதான் சில உறவுகள் உன்னை எட்டி பார்ப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலை எப்பொழுது வரும் என்று எண்ணிக்கொள்கிறாய். இதோ உனக்கான நல்லதையும் நற்பலனையும் தருவதற்கு உன் ஏமாற்றத்தை தவிர்த்துவிட்டு உனக்கான உண்மையான உறவை தருவதற்கு இந்த கருப்பனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ யாருமே இல்லை என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. எந்த ஒன்றிற்காக உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருந்தாயோ, எந்த ஒன்றிற்காக உன் மனதை நீ கலங்கப்படுத்தி கொண்டிருந்தாயோ, அந்த நிலையில் எல்லாம் தாண்டி உனக்கு நல்ல விஷயத்தை செய்வதற்கு இந்த ஐயனை நான் காத்து கொண்டு இருக்கும்போது வேறு யாரை பற்றி சிந்திக்கின்றாய்? என் தங்கமே, எப்படியாவது உன்னை கரையேற்றியே ஆக வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த ஒரு மாற்றத்தை யார் தடுத்தாலும் தருவதற்கு வந்திருக்கின்றேன். அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று என் பிள்ளைகள் பயத்தோடும் பதற்றத்தோடும் இருக்கும் சூழ்நிலையை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் என்ற உறுதிமொழியை உனக்கு உறுதியாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன்மனம் வருந்திக் கொள்ளாதே. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதொரு தீர்வை சொல்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதின் மாற்றத்தை சரியாக புரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. எப்படியாவது உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நான் வந்து விட்டேனே. இனியும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. இவ்வளவுதானா என்று யோசித்ததை தாண்டி எவ்வளவு வந்தாலும் என்னை தாங்கி பிடிப்பதற்குத்தானே என் கருப்பன் என்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது அந்த இரத்த உறவான ஆன்மாவும் எனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது நான் எதை பற்றியும் மனம் வருந்துவதே இல்லை என்பதை மட்டும் தெளிவாக்கிக்கொள். உனக்கான நல்லதையே நான் இப்பொழுது செய்வதற்காக இந்த கருப்பன் உன்னை தேடி அந்த இரத்த உறவான ஆன்மாவோடு வந்து இருக்கும்போது உன் வீட்டு வாசலுக்கு மட்டுமல்ல உன் இல்லத்திலே அடியெடுத்து வைத்து விட்டேன். அதிர்ஷ்டத்தோடு இனி உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே வேண்டிய தருணத்தில் சரியான முடிவோடு காத்திருக்கும் இந்த கருப்பனை உதறிவிடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளுக்கு நீ பதில் சொல்லி கொண்டு இருக்க வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் விமர்சனங்களுக்கு நீ பதில் சொல்லி கொடுக்க வேண்டாம். அத்தனை பதில்களையும் நான் வெற்றியாக்க வந்து இருக்கும் போது எந்த நிலையிலும் எனக்கானதை தருவதற்குத்தான் என் அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உறுதியாக்கிக் கொள். என் தங்கமே, எந்த நிலைகளிலும் எனக்கு நல்லதை மட்டுமே என் ஐயன் நடத்தி தருவான் என்பதில் நீ தெளிவாக வைத்துக்கொள். நீ நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டே இரு. நான் உனக்காகவே இருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியை போட்டு.